திருச்சிற்றம்பலம். திருச்சோற்றுத்துறை பெருமானின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். இந்த பதிவிலே திருச்சோற்றுத்துறையிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகத்தின் பத்தாவது பாடலை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். அதாவது ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி மூன்றாவது திரும திருப்பதிகத்தின் பத்தாவது பாடல் இது. மிண்டரோடு விரவியும் வீரிலா குண்டர் தம்மை கழிந்து உய்யப் போந்து நீ தொண்டு செய்து என்றும் சோற்றுத்துறையர்க்கே உண்டு நீ பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு பாடுறாரு. அதாவது தன்னுடைய நெஞ்சத்திற்கு அறிவுறுத்துகிறார் பெருமான். அதாவது நம் வீணாக நமது காலத்தை கழிக்கக்கூடாது, வீணர்களோடு பேசி நமது நேரத்தை வீணடிக்கக்கூடாது, பெருமானை பற்றிய பேச்சினை பேச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு பணி செய்வதை நமது அவருடைய அவருக்கான பணிகளை செய்வதை நாம் தலைமையில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இப்போ மிண்டரோடு விரவியுங்கிறார். மிண்டர் அப்படின்னா யார் அப்படின்னா செருக்கு உடையவர்கள், தெரிந்தே ஒரு குற்ற செயலை செய்கிறது இந்த மிண்டுங்கிறத வார்த்தைக்கு. இப்படிப்பட்ட அந்த மிண்டர்கள் இருக்காங்களே அவங்களோட விரவியும் அவர்களோடு கலந்தும் வீரிலா குண்டர் தம்மை, வீரிலானா பெருமை, வீருங்கிறது பெருமை உடைய அப்படின்னு அர்த்தம். வீர் இல்லைன்னா பெருமை இல்லாத அந்த குண்டர்களோடு சேர்ந்து அவர்களுடன் உங்களுடைய காலங்களை கழிக்காதீர்கள், வீணை கழிக்காதீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே சமணர்களை குறிக்கிறார் அவர். குண்டர் தம்மை கழிந்து உய்ய போ கழிந்து அவர்களை விட்டு உய்ய போந்து, உய்ய போவது ஒரு சூழல் என்ன அப்படின்னா நீ தொண்டு செய்யணும். யாருக்கு தொண்டு செய்யணும்னா சொற்றுத்துறையில் உரையும் அந்த பெருமானுக்கு தொண்டு செய்வாயாக. உண்டு நீ பணி செய் மட நெஞ்சமே. உண்டுனா நீ எப்பொழுதுமே உனக்கு நிலை வீடு பேறு உண்டு, உனக்கு நிலைத்த தன்மை எப்போ கிடைக்கும் அப்படின்னா அந்த சோற்றுத்துறையில் இருக்கும் பெருமானுக்கு நீ பணி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து சாக்கியப்பட்டும் சமனுருவாகி உடையொழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார் பூக்கமழ் கொன்றையறி புரிசடையே அடி போற்றுகின்றோம்னு சொல்வார். அப்போ அவர்களுக்கெல்லாம் பாக்கியம் இல்லாதவர்கள், பெருமானை யாரெல்லாம் போற்றாதவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த உலகிலேயே ஈடுபட்டு கொண்டு பெருமானை புறக்கணிக்கிறார்களோ அவர்களெல்லாம் பாக்கியம் இல்லாதவர்கள். அவர்களோடு சேர்ந்து நீயும் கெட்டு போகாதே, எது நன்னெறி என்று தெரிந்து கொண்டு அந்நெறிக்கு அந்நெறியில் செல்வாயாக அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்கிறாரு. அவர்கள் பேசுகிற அந்த பேச்சு இல்லை, உங்கள் சுவாமி இப்படிப்பட்டவர், எங்களுடைய நெறி தான் பெரியது, எங்களுடைய சுவாமியை கும்பிடுங்க அப்படின்னா அதெல்லாம் சில்லாண்டில் சிதையும் சிறுநெறி அப்படின்லாம் சொல்லுவாங்க. சில்லாண்டில் சிதையும் சிறுநெறி சில அதாவது சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கனகத்திரள் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டினும் பழந்த பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு சேந்தனார் சொல்வார். அப்போ அந்த சில ஆண்டுகளிலேயே எப்படிப்பட்ட நெறியாக இருந்தாலும் அது அவையெல்லாம் சில ஆண்டுகளிலேயே சிதைந்து போகக்கூடியன பொய் நெறிகள், அதையெல்லாம் போய் சேராதே. எது மெய்நெறி, எது நீடித்து நிலைக்கக்கூடியது, எது நிலைத்த இன்பத்தை கொடுக்கக்கூடியது, எது முக்தி பேற்றினை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சைவ நெறி தான். அது சிவபெருமானை போற்றும் அந்த நன்னெறி தான். அதை சென்று நீ சேரு. அது அப்படிப்பட்ட அந்த பெருமானுக்கு, அந்த சைவ நன்னெறி, சைவத்தின் தலைவராகிய அந்த பெருமானுக்கு, அந்த உலகின் தலைவராகிய அந்த பெருமானுக்கு நீ என்றும் பணி செய்வாயாக அப்படின்னு சொல்கிறாரு.
திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்வார், அதாவது வேர்வந்துர மாசூர்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதை மலிசீவர மறையா வருவாரும் ஆரம்பர்தம் உரை கொள்ளன்மீன் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் தான் சொல்லுவாங்க, அறிவுரைகள் நிறைய சொல்லுவாங்க. இது நன்னெறி, எங்கே சுவாமியை கும்பிடுங்க, அவர் உங்களுக்கு இவ்வளோ தரு தருவார், அவர் உங்களுக்கு வந்து மேலான பல பொருட்கள் நீங்கள் எதெல்லாம் கேட்குறீங்களோ எல்லாம் தருவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்முடைய சுவாமியை பற்றிய அறகுறை அறிவுடன் வந்து அரைக்குறை அறி அறிவு அவளுக்கு ஃபுல்லாக, அதாவது முழுவதும் படிச்சிருக்க மாட்டாங்க, சித்தாந்தம் பற்றி புரிந்து கொண்டிருக்க மாட்டார்கள். இருந்தாலும் ஒரு அரைகுறை அறிவுடன் வந்து நமது சைவ சமயத்தை விமர்சிப்பார்கள். அதையெல்லாம் கேட்டு நீ அந்த நெறியெல்லாம் போய் சேர்ந்துடாதே, நம்முடைய நெறி நன்னெறி, அதை நீ என்னென்னு முழுவதும் கற்றுக்கொள், பெருமானை பற்றிய சிந்தனையிலேயே இரு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இவர்கள் எல்லாரும் அனைவருமே முன் முன்பாகவே அந்த நெறியிலிருந்து அதன் மூலம் கிடைத்த அந்த இன்ப அனுபவத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ அதன் மூலம் அந்த அனுபவத்தின் மூலமாக அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அவர்கள் எல்லாம் அனுபவசாலிகள். அந்த பெருமான் அப்படிப்பட்ட அந்த பெருமான் எப்படிப்பட்ட கருணையுடையவர், அவர் எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் தனது அடியார்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் உணர்வுபூர்வமாகவே அவருடைய வாழ்க்கையிலேயே அவர்கள் எல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த அனுபவத்தை தான் நமக்கு நமது அருளாளர்கள்லாம் கொடுக்குறாங்க. அவர்களுடைய உரையை தான் நம்ம மேற்கொள்ளணும். இப்படிப்பட்ட அந்த ஆரம்பர்களுடைய உரையெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாரு. இதுதான் இங்கே அப்பர் சுவாமிகளும் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அப்போ அந்த சோற்றுத்துறையருக்கு நாம் எப்பொழுதுமே பணி செய்ய வேண்டும். இப்படி பணி செய்தால் பெருமான் நமக்கு வந்து வேண்டியவற்றை வேண்டிய அளவு அருள்வார் அப்படின்னு சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். கோமல் ஹேமமாலினி ஹேமமாலினி விடைபெறுகிறேன்.